இந்தா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஒரு வாரம் ஆச்சு மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு செய், செஞ்சு சாப்பிட்டுக்க.
ஐயோ வேலை இருக்குங்க, வேலை வேற ஒட்டடை தட்டணும்.
அது என்ன பண்ண, ஞாயிற்றுக்கிழமை வேறு இருக்குல்ல, அது முடிச்சுட்டு
ஆனா மீன் குழம்பு சாப்பிட்ட ஒரு வாரம் ஆகுதுதான். வேலை வேற இருக்கு, மீனையும் பார்த்தாலும் விட முடியல, வேலையை பார்த்தாலும் விட முடியல. என்ன மீன்? மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டும் ரொம்ப நாள் ஆயிட்டு. ஆனாலும் மீனையும் விட முடியல, வேலையும் விட முடியல. என்ன செய்யறது இல்லை. ஆனால் ரெண்டுமே முக்கியம்தான். அப்போ வறுத்து குழம்பு வச்சிருவோமா?
வச்சிரு வச்சிரு.
வேலையோட வேலையா இன்னைக்கு மீன் குழம்பையும் வச்சிட்றேன். இந்த மீனை தண்ணியை ஊற்றி வச்சாதான் வீணாக போகாமல் இருக்கும். நம்ம வேலையை முடிச்சுட்டு பண்ணா மீன் அது பெருசாக இருக்கலாம் வறுத்து. இது வந்து ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான், ஆனாலும் முள் இல்லாமல் இருக்கும். அந்த கவுச்சி வாடை இருக்கும் பாருங்க, அதிகமாக இருக்காது இதில். இல்லை அப்புறம் என்ன மீன் வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
இன்னும் குழம்புக்கு ஒன்று ரெண்டு தான் வாங்கிடு.
செங்காலை செங்காலை பொருவா. இதில் ஒரு மூணு நீர் சுரும்பு இருக்குது. இது என்னன்னு தெரியுங்களா? ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மீன். ரெண்டாவது குழம்பு இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. எல்லா மீனை விட இது, அப்புறம் வந்து பொருவா, இதெல்லாம் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கணும். எப்போ வாங்கினாலும் அதில் ரெண்டு தூக்கி போட்டு தான் வருவாங்க, நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இதை ரெண்டையும் வறுத்துட்டு இதெல்லாம் குழம்பு வச்சுருவோம்.
என்ன அதுக்குள்ளே சாப்பிட்டா மீனை கழுவுறா?
ஆ
மீன் கழுவிட்டு இருக்க அதுக்குள்ளே சாப்பிட்டு.
மீனா நீங்கள் வாங்கியாந்து கொடுத்துட்டீங்க, எனக்கு வேலை இருக்குது.
ம்,
மீனை கழுவி மசாலாலாம் பெசரி வச்சுட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிச்சு. நம்ம ஒட்டடையும் தட்டிக்கலாம், வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், அப்படியே குழம்பும் வச்சுக்கலாம். அதனால தான் ஐடியா பண்ணேன். இதை கழுவிட்டோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும்ல.
அவ்வளோதான். சரி சரி சரி
மசாலா பெசரி வச்சுட்டு, இல்லைன்னா நான் பாட்டுக்கு இதுலேயே சிந்தனையில் இருப்பாங்க, ஒரு வேலையும் புரியாது நமக்கு.
சரி சரி
இதை கழுவி விடுவோம் ஃபஸ்ட்டு. கழுவிட்டு வந்து ஆரம்பிக்கிறோம்.
சரி சரி.
ஒட்டடையெல்லாம் அப்புறம் தான் தட்டணும்.
ம் ம்
நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரீங்களா?
வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வாங்க.
ம் ம்
மாங்காய் இல்லாத நமக்கு சரியாக வராது. மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வாங்க.
ம்.
மீன் வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் அரைச்சிட்டேன். இதில் என்ன போட்டிருக்கேன்? சோம்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், காரப்பொடி, கலருக்கு கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டேன். உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். அதில் இந்த மசாலாவிலே கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம பெசரி விடும்போது மசாலா உதிராமல் இருக்கும். நான் சில டைம் எனக்கு அது ஒரு நாள் செஞ்சு பார்ப்போமே கான் மாவு சேர்த்து அப்படின்ட்டு செய்வேன். அது ஆனால் எனக்கு வந்து இது மாதிரி செய்யறது மாதிரி அது பிடிக்க மாட்டேங்குது. இப்படி செஞ்சாதான் எனக்கு பிடிக்குது. நமக்கு எது அரைச்சாலும் எல்லாத்தையும் ஒட்டை பிடிச்சி வலிச்சு கொடுக்கணும். வலிச்சு ஒட்டு எல்லாத்தையும் பெசரி வச்சிடணும். முதல்ல கடைசியில் இன்னும் ஒட்டடை தட்டா பாடு இல்லை, வீட்டு வேலை பார்த்தா பாடு இல்லை, சாப்பிட்டோம் மீனை கழுவுனா சரி இதை பெசரி வச்சுட்டா அடுத்த வேலை ஆரம்பித்தாலும் கரெக்டாக இருக்கும். அந்த கேப்போட கேப்பை நம்ம சமையலையும் பார்த்துக்கலாம் இல்லை. சரி ஃபஸ்ட்டு மீன் வந்து கழுவாமல் இருந்தாலும் வீணாக போயிடுமா. சரி கழுவிட்டு மசாலாலாம் பரட்டி வச்சு கொஞ்சம் புளியை ஊற வச்சுட்டோம்னா அந்த பக்கம் ஒட்டடை தட்டிக்கிட்டே இந்த பக்கம் சமையலையும் பார்த்துப்போம். ஒட்டடை ரொம்ப ஆனால் இல்லை இந்த தடவை, ஏன்னா ஆயுத பூஜைக்கு அடித்தோம் பாருங்க, அதனால ரொம்ப இல்லை, அப்படியே லைட்டாக தான் இருக்குது. அப்படியே ஒரு தட்டை தட்டி விட்டுட்டு இந்த வேலையை பார்ப்போம், அது பாட்டு இருக்கட்டும். நம்ம V S K Family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று ஆனால் ஒரு மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. ஒரு ஏன் ஒரு பத்து நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. அது கோவில் விசேஷம் அது இதுன்னு வந்துதான். அப்புறம் எங்கள் போ பையன் மருமகளாம் பொண்ணுலாம் வந்து பாருங்க, மரும பொண்ணுலாம் வந்துச்சா அதெல்லாம் சாப்பிடாது, நான்வெஜ்லாம் சாப்பிடாது எங்கள் பொண்ணுலாம். அதனால நான் சமைக்க மாட்டேன். அது வந்தாவே சமைக்கவே மாட்டோம் நாங்கள். அப்புறம் கோவில் விசேஷம் அது இதுன்னு வந்து நியூ இயர் வந்தது, சமைக்கவே முடியல. ஆனால் சொல்லிகிட்டு இருந்தான் மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடணும், ஆனால் வேலை இருக்குன்னா. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரங்க மீனோட காலைல வந்துட்டாங்க. ஆனால் வேலையும் இருக்குது, இதுலேயும் இதை செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் சாப்பிடணும்னா செஞ்சு தானே ஆகணும், செஞ்சுருவோம் அப்படியே அது என்னட்டு. ஃபஸ்ட்டு இந்த வேலை தான் நடக்குது. பொங்கல் வேற நெருங்கிட்டே இருக்கா. சரி நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா கிச்சனையும் வெளியில் ஹாலையும் அடித்தோம், ஒட்டடை தட்டணும். இப்போ வந்து ஆஹா நேற்று பார்த்தீங்கன்னா கிச்சனை அடிச்சுட்டு, ஆனால் இந்த பக்கம் கபோர்டில் உள்ள ஜாமானை ஒன்றுமே தொடலாம் நான், அப்படியே இருக்குது. ஏன்னா இதை வந்து நம்ம எடுத்தோம்னா அதை அப்படியே அதில் உள்ளதை வெயிலில் கொட்டி காய வச்சுட்டு டப்பாவெல்லாம் கழுவி உடனே கொட்டி நம்ம வச்சு அடுக்குனாதான் அப்போதைக்கு எடுக்கலாம். இல்லைன்னா அள்ளி கொட்டி போட்டுட்டோம்னா ஒன்னோட ஒன்று எடுக்கிறதுக்குள்ளே தடுமாறணும் நம்ம ஜாமான் எடுக்கிறதுக்குள்ளே. அதனால இந்த பக்கம் நான் கையே இன்னும் வைக்கல, அப்படியே ஒட்டடையை மட்டும் தட்டி விட்டுட்டு ஸ்லாபெல்லாம் அந்த பக்கம் ஸ்லாபெல்லாம் தொடச்சி விட்டேன். ஜாமான்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனில் கிடக்க அள்ளி கொட்டி போட்டுட்டான் அந்த பக்கம். இப்போ ஹாலெல்லாம் ஒட்டடையை தட்டணும். அது நம்ம இந்த பக்கம் போட்டாலாம் காட்டுறோம். போட்டா காட்டும் போது பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு பள்ளி இருக்கும். கழட்டும் போது அது அப்போதான் பொத்துன்னு உள்ள பாருங்க, திடுக்குன்னு தூக்கி போடணும் நமக்கு. என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே பள்ளி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தாலும் ஆனாலும் பயம், அது பொத்துன்னு குதிக்கும் போது நமக்கு பயமாக தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் கழட்டிட்டு சுத்தம் பண்ணாதான் நமக்கு பிடிக்குது. ஆமா செய்வோம். இப்படி இப்படி த இப்படி இப்படி தட்டிப்போ ஒரு தடவை, அதுக்கப்புறம் தான் கழட்டுவா. இருந்தா ஓடி விடும்ல.
இன்னும் வேலை ஒன்று செஞ்சு கிழிச்ச பாடு இல்லை, ஆனால் அதுக்குள்ள டீ ஞாபகம் வந்துட்டு சரி இந்த டீசலை கொஞ்சம் ஊற்றுனாதான் வண்டி ஸ்பீடாக வேலை செய்யும். இப்போ குழம்ப வச்சிருவோம். இப்போ மீன் குழம்புக்கு கொஞ்சம் வெந்தயம், ஆனால் வெந்தயம் நான் வெங்காய வடகம் தான் போட்டு தாளிப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும் குழம்பு வாசனையாக. வெங்காய வடகம் மீன் குழம்பு, புளி குழம்பு, பொரிச்ச குழம்பு, இதுக்கெல்லாம் வடகம் வெங்காய வடகம் போட்டு தாளித்து பாருங்களேன், குழம்பு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுமாரி சின்ன வெங்காயம், மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் போட்டு தாளிக்கணும். ஒரு தக்காளி, மீன் குழம்புக்கு அதிகமானா தக்காளி சத சதன்னு போட்டு வைக்கக்கூடாது. ஒரு தக்காளினா ஒரு தக்காளி, கொஞ்சமாக வைக்கிற குழம்பு அப்படின்னா ஒரு ஒரு தக்காளி, நிறையா வச்சா ஒரு ரெண்டு. ஒரு தக்காளி புளியிலே கரைச்சி விட்டுருவோம். குழம்பு கூட்டி வைக்கிறோம்ல அதுலேயே கரைச்சி விட்டுடுவோம். நிறையெல்லாம் போட்டோம்னா அந்த மீன் குழம்பு டேஸ்டியே எடுத்துரும். அது புளி நல்லா பாரு கரைச்சி வச்சுட்டேன், கரைச்சி வடிகட்டியாச்சு. இது வந்து பழைய புளியா, அதான் கலர் இப்படி இருக்குது. ஒரு தக்காளி, குழம்பு மிளகாத்தூள். இது வந்து காரம் எங்களுது வந்து அவ்வளோதான் இருக்காது. அதாவது கலர் இருக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் நிறையா போட்டோன்னு பார்க்காதீங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த மாதிரி சவக்க சவக்க வதக்கணும். அப்போ தான் அந்த வாசனை, வெங்காய வாசனை அப்படியே இருக்கும் நல்லா. இப்போ கரைச்சி விட்ட குழம்பு சேர்த்துருவோமா? எல்லாம் அயன் பண்ண கொடுக்கணும் கொண்டி. ஏங்க உங்கள் சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்களா அயன் பண்ண? நல்லா குழம்பு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. ஒரு கையில் செல்லை வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே தான் ஒரு கையில் இங்கே வேலை பா பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ அப்படி இப்படிக்கமா ஆடுது. இப்போ மீனை வறுத்துருவோமா? ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்தா வாசனையாக இருக்கும். இப்போ மீனை சேர்த்துருவோம். இந்த மீனை நான் முழுசாக தான் அப்படியே கட் பண்ணி சேர்க்குறேன். இது பொருவா மீன், எல்லாம் பெருசு பெருசாக சேர்க்குறேன். இப்போ இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஒரு கொதி வந்தால் போகிறோம். அப்போ தான் இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். எப்படி இருக்கு பாருங்க மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பலாம் தட தட தடன்னு இருக்கக்கூடாது. அப்படியே ஊற்றி சாப்பிடணும், அப்படி இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட பிடிக்கும். அப்படியே ஒரு சூடாக மீனையும் மாங்காய் துண்டையும் போட்டு அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த பக்கம் மீன் வறுவல் வறுத்துக்கிட்டு இருக்கோம்.
சில டயத்துல வீடியோ பார்த்தீங்கன்னா இப்படிக்கா அப்படிக்கா ஆடிக்கிட்டு இருக்கோம். அது எதனாலன்னு தெரியுதுங்களா? அது எதனாலன்னா ஒரு கையில வேலை பார்க்குறேன்னா ஒரு கையில சில டைம் செல்லை வச்சுக்கிட்டே அப்படியே எடுத்துருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி அப்படிக்கான ஆடிக்கிட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அது ஏன் தப்பு தான். அது அப்படியே கொஞ்சம் புடி சோறை போட்டு ஒரு ரெண்டு மீனை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம்.
என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நம்ம சோறு தான் முக்கியம், வேலை இருக்கு. அங்கே பாருங்க, வேலையை பார்த்தா கிரு கிரு கிருன்னு தலையை சுற்றுது. அங்கே ஜாமான் கிடக்கிறத பார்த்தா எனக்கு எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டேன். இருந்தாலும் சோறு தானே முக்கியம். அது மீன் வேற வாங்கிட்டு வந்துட்டீங்களா? பாருங்க, தண்டடாயின்னு மீன் குழம்பு வறுத்தது சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த போட்டா ஃபேனு இதெல்லாம் எங்கள் பசங்க வந்தாலும் துடைக்குங்க. நம்மளாலாம் கழட்ட முடியாது, ஃபேனெல்லாம் நம்மளாலையும் துடைக்க முடியாது. சும்மா இந்த கபோர்டு ஒட்டடை மட்டும் தட்டி வைக்கிறேன். பிள்ளைங்க வந்துதான். ஓப்பன் கிச்சன் எப்படி கிடக்கு பாருங்க. எங்கே பார்த்தாலும் நாலா பக்கமும் ஜாமானாவே போட்டு வச்சிருக்கான். இப்போ அந்த பக்கம் உள்ளெல்லாம் ஒட்டடை ஏதோ ஓரளவுக்கு அடிச்சு விட்டாச்சா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாமனை பார்த்தாவே தலையை தான் சுற்றுது நமக்கு. ஏதோ மெதுவாக மீன் குழம்பையும் வச்சுக்கிட்டு ஒட்டடையும் இன்னைக்கு தட்டியாச்சு, சாமானையும் நல்லா அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டாச்சு. மிச்ச வேலையெல்லாம் பொறுமையாக, ஏன்னா மெயினாக எப்பயுமே நமக்கு வந்து ஒட்டடை த அடிச்சுட்டாவே அதுக்கப்புறம் பாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி உள்ளே கொட்டி வச்சுட்டா ஈஸியாக போயிடுமா. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ஒட்டடை நேற்றையும் அடிச்சுது இன்றைக்கும் அடிச்சிச்சு. இப்போ இந்த கிடக்கிற சாமானெல்லாம் கழுவி விட்டு அதுக்கப்புறம் தான் மூட்டை சாமானே நம்ம இறக்கணுன்னுட்டு இருக்கேன். அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம வேலை. பாக்கி வேலையெல்லாம் நாளைக்கு தான். நாளை சந்திப்போம்.